இப்போ தான் லைவ் கட் பண்ணேன். சாரி, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னோடய நண்பருக்காக போட்டிருக்கேன். அவரால் லைவுக்கு வர முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அதுக்காக நான் மறுபடியும் லைவ் போட்டிருக்கேன். யாரும் எதுவும் எடுத்துக்க வேணாம், சரியா? வினோத் சென்ட் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்களா? Welcome to live chat. Remember to guard your privacy and abide by our community guidelines. Like போட்டமைக்கு நன்றி. வினோத், உனக்கு நான் சென்ட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் லைவுக்குள்ளே வந்தேன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் போடு. வினோத் குமார் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா வினோத்குமார்? ஹேண்ட்ஸம் வினோத்னு. நௌசாத் ஹாய், வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் நண்பருக்காக மறுபடியும் லைவ் போட்டிருக்கேன். அவர் லைவை மிஸ் பண்ணிட்டாராம். லைவில் வந்து மெசேஜ் போட முடியலன்னு வருத்தப்பட்டார். அவருக்காக மீண்டும் ஒரு முறை லைவ். யாரையும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆஃப் அன் ஹவர் தான், சரியா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் நௌசாத், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் பண்ணீங்க? மணி தென்காசி. Okay okay. Nausha 12 மணி ஆகும். எல்லோரும் மதிய சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த ஊர்னா? திண்டுக்கல்ப்பா. திண்டுக்கல்ல இருக்கேன். நெக்ஸ்ட் வீக்லேருந்து திருவண்ணாமலை. ஏன்னா அங்கேயும் வீடு இருக்குது, இங்கேயும் வீடு. இது சொந்த வீடு, அது வாடகை வீடு.
அக்கா என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஜீவா ஹாய், வணக்கம்ப்பா. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், டைலரிங் வேலை பார்க்குறேன். டைலரில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்சது சொல்லித்தரேன். சரியா ஜீவா? உங்களுக்காக தான் சொல்கிறேன். ஜீவா அண்டு ஓகே ஓகே ஓகேக்கா, சூப்பர். ஆமாம், ஏன்னா பெண்கள் ஏதாவது ஒரு வேலை கற்று வச்சுருக்கணும். வீட்டு வேலையோடு சேர்த்து அந்த வேலையை செய்யுங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு வருமானம் வேணும், அதுக்காக சொல்கிறேன். அக்கா மெசேஜ் பண்ணால் காட்ட மாட்டேங்குது. நல்லது. அக்கா சைல்டு என்ன படிக்கிறாங்க? காலேஜ் படிக்கிறாங்கப்பா. வினோத்து என்னன்னு எனக்கு தெரில, நான் கண்டிப்பாக பார்க்குறேன். சரியா? என்ன பிரச்சனைனே தெரில. யூடியூப்பில் அப்பப்போ என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு பாப்பா. திடீர்னு பார்த்தா இப்போ என்னோடய லைவில் வந்து அந்த 5 நிமிஷம் வீடியோ.